அரசியல் களம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. நீண்ட இடைவெளி, கிட்டத்தட்ட ஒரு 10 நாளாகவே வீடியோ போட முடியாத சூழல். இப்போது மிகப்பெரிய கருத்து கணிப்பு ஒன்று நம்ம நடத்தியிருந்தோம் அரசியல் களம் டிவி சார்பாக. என்ன கருத்து கணிப்பு நடந்து இந்த riazன்னு கேட்குறீங்களா? நேற்று நிறைய கருத்து திணிப்புகள் நம்மளிடையே வந்தது. என்ன கருத்து திணிப்புனா, இருக்கக்கூடிய 2 நாளாவது இந்தியாவையே ஒட்டுமொத்தமாக பதட்டத்தில் வச்சிருக்கலாம், காங்கிரஸ் ஆட்சியோ இந்தியா கூட்டணி ஆட்சியோ மேலே மலராது, தாமரை வந்து மலரும், மல்லாக்கை மலராது, ஒன்றும் மலராது தாமரை, ஆனால் தாமரை தான் மலரும் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய மீடியான்ற பேரில் இருக்கக்கூடிய சேனல் எல்லாத்தையும் விலைக்கு வாங்கியா இல்லை அடிமைத்தனம் படுத்தியான்றது தெரியல. ஒரு அசிங்கம் பிடித்த ஒரு கருத்து திணிப்பை மக்களிடையே தெரிவிச்சிருக்கிறார்கள். நாம் நடத்தின கருத்து கணிப்பின் பிரகாரம் காங்கிரஸ் கிட்டத்தட்ட போட்டியிட்ட இந்தியா கூட்டணி வந்து கிட்டத்தட்ட 480 இடங்களை பிடிக்க போகிறது. காங்கிரஸ் 290 இடங்களில் வெற்றி பெற போகிறார்கள். 10 இடங்களில் தான் தோல்வியை தர போகிறாங்க. இந்தியா கூட்டணி 490 இடங்களுக்கு மேலாக பெற்று ஆட்சி அமைக்க போகிறார்கள். பாஜக வெறும் 10 இடங்களில் தான் வெற்றி பெற போகிறார்கள். மற்றவர்கள் ஒரு 43 இடங்களில் வெற்றி பெற போகிறார்கள் இருக்கக்கூடிய தொகுதிகளில் அப்படின்றது நம்மளுடைய கருத்து கணிப்பு. கருத்து கணிப்புன்றது நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. நம்ம ஓட்டு போட்டு வெளியே வந்தோடனே நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டீங்க, யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு நம்ம கேட்போம். நிறைய பேர் கேட்டாங்க, மைக் வச்சுக்கிட்டு கேட்டாங்களா? அப்படிலாம் ஒன்றுமே நடக்கலை. ஆனால் நாம் சொல்லும்போது ஒரு அதிர்ச்சியாக இருந்தது இல்லையா? காங்கிரஸ் வந்து போட்டியிட்ட 300 தொகுதிகளில் 290 தொகுதிகளில் வெற்றி பெறுவார்கள். இந்தியா கூட்டணி 543 தொகுதிகளில் கிட்டத்தட்ட 490 தொகுதிகளுக்கு மேலாக வெற்றி பெறுவார்கள் சொல்லும்போது ஒரு அதிர்ச்சி இருந்தது இல்லையா? அது ஏன் பாஜகவினர் வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவின் அடிமை ஊடகங்களாக இருக்கக்கூடிய, ஊடகம் என்ற பெயரில் இருக்கக்கூடிய டேஷ் ஊடகங்கள் நடத்தக்கூடிய அந்த சர்வே பார்த்து ஏன் பயப்படுறாங்க மக்கள்ன்றது ஒரு விஷயம் புரியாத புதிராகவே இருக்கு. பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை. நாளை ஒரு நாள் காத்திருப்போம். தேர்தல் வெற்றி என்பது தேர்தல் முடிந்தவுடன் அதற்கான கவுண்டிங் தொடங்குவாங்க. கவுண்டிங் தொடங்கி கவுண்டிங் முடியும் போது மட்டும்தான் தேர்தல் முடிவுகள் வரும் ஒழிய, இந்த தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் நீங்கள் பார்க்க போனீங்கன்னா, போன முறை 5 சட்டமன்ற தேர்தல்கள் நடந்தது. இந்த 5 சட்டமன்ற தேர்தல்கள்லையும் காங்கிரஸ் தான் வெற்றி பெறும்னு சொல்லிட்டு தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் கூறினாங்க. இப்போ காங்கிரஸ் வெற்றி பெற முடியல. தெலுங்கானாவில் மட்டும்தான் வெற்றி பெற முடிந்தது. மற்ற 4 மாநிலங்களில் மிகப்பெரிய தோல்வி, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அந்த கருத்து கணிப்புகள் ஏன் பொய்யாக்கப்பட்டன? இப்போ இவர்கள் வந்து கருத்து கணிப்புகள் அவர்கள் சொல்ல கருத்து திணிப்புகளை சொல்கிறாங்க. பாஜகவினர் எழுதி கொடுக்குறாங்க, இத்தனை தொகுதிகளில் பாஜக வெற்றி பெறும்னு சொல்லிட்டு இதை நீங்கள் உங்கள் ஊடகங்களில் போடுங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதை அப்படியே ஊடகங்கள் போடுறாங்க. இதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு புது ட்ரெண்ட்டு.
நீங்கள் பாருங்களேன், நான் சொன்னேன் ரைட்டு, நாம் ஓட்டு போட்டு வந்தோம். யாராவது மைக்கை பிடிச்சி நீங்கள் எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டீங்கன்னு கேட்டாங்களா? இல்லை. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புன்றது என்னது? தேர்தல் முடிச்சுட்டு ஓட்டு போட்டு வெளியே வரக்கூடியவர்கள் கிட்ட வெளியில் நின்று நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு கேட்குறதோ இல்லை மறைமுகமாக கேட்குறதோ, யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு கேட்குறதே தப்பு. ஆனால் ஓட்டு போட்டேன்னு கேட்டு ஏனைக்கு ஒரு குத்து, குதிரைக்கு ஒரு குத்து, பூனைக்கு ஒரு குத்துன்ற கதையாக எனக்கு புரியல என்ன நடக்குதுன்னு. ஏன் இது மாதிரி தவறான கருத்துக்களை மக்கள்கிட்ட திணிக்கிறாங்கன்றது தெரியல. ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் என்னன்னா, பாஜகவினர் ஆட்சிக்கே வரப்போகிறது இல்லை, ஆனால் சுங்கச்சாவடி கட்டணத்தை ஏற்றிட்டாங்களாம். சுங்கச்சாவடிகள் இந்தியா கூட்டணியின் ஆட்சி அமைந்தவுடன் அனைத்தும் அகற்றப்படும் rahulgandhi கூறியிருக்கார். rahulgandhi சொல்வதை செய்வார், செய்வதை தான் சொல்வார். இப்படி இருக்கும்பொழுது ஒரு மீடியா சொல்லியிருக்காங்க, கேட்க கேட்க சிரிப்பாக வருது. ராஜஸ்தானில் 25 இடங்கள் தான் மொத்தமே இருக்குது, ஆனால் பாஜகவினர் 33 இடத்துல வெற்றி பெறுவானாம். நானாவது 543ல் 490 இடம் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும்னு சொன்னோம். இருக்கிறது 543 தொகுதி. ஆனால் ராஜஸ்தானில் இருக்கிறதே 25 தொகுதி தான், அங்கே 33 தொகுதியில் வெற்றி பெறுவானா. இன்னொரு விஷயம் அதுக்கு மேலே அதிர்ச்சியாக இருக்குது. பிரஜ்வால் ரேவண்ணா மேட்ரு விஷயத்தினால, கர்நாடகாவில் நடந்த விஷயத்தினால இந்தியா முழுவதுமே பாஜகவிற்கு கிட்டத்தட்ட ஒரு 40-50 இடங்களில் தோல்வியை தழுவுவாங்கன்றது நிதர்சனமான உண்மை, அதிகப்படியான தோல்விகள். ஆனால் கர்நாடகாலேயே இருக்கக்கூடிய 28 தொகுதியில் 23 தொகுதியில் பாஜக ஜெயிச்சிருமா. ஏய், எங்கடா இருந்தீங்க நீங்களாம்? அமெரிக்க அதிபர்னு சொல்லிட்டு லிவிங்ஸ்டன் ஒரு படத்தில் சொல்லுவானே, அந்த கதையாலடா இருக்கு. இவர் போனாலும் போனாரு விவேகானந்தர் பாறைக்கு ஏசிலாம் கொண்டு போய் விவேகானந்தர் வந்து அந்த இடத்துல போயிட்டு தியானம் செய்கிறாராம். என்ன தியானம் பண்ணுறாரோ, நடிகனின் உச்சபட்ச நடிப்பாக இருக்குது. இதுக்கிடையில் மீடியாக்கள் இந்த மாதிரி தவறான செய்திகளை எதுக்கு தான் பரப்புறீங்கன்னு தெரியல. ஒரு மீடியா சொல்கிறான், டெல்லியில் நான் இருக்கிற 7 இடத்துல 4 இடம் bjp ஜெயிக்கும், 3 இடம் தான் இந்தியா கூட்டணி ஜெயிக்கும். எதுக்குப்பா கதறீங்க? எதுக்கு கதறீங்க? உங்கள் கதறல் சத்த பாவம் காதை பொளக்குது. அழாதீங்க, இன்னொரு ஒரு நாள் தான், நாளை ஒரு நாள் காத்திருங்கள். நாளை மறுநாள் காலையில் 11:30 மணிக்கெலாம் ரிசல்ட்டு மேக்சிமமாக வந்துடும். வரும்பொழுது காங்கிரஸ் ஆட்சி அமையும், அது இந்தியா கூட்டணியின் ஆட்சியாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தயவுசெய்து கவலைப்படாதீங்க. எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதிகப்படியாக வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுப்பார்களோ அவர்தான் பிரதமர், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பிரதமர் யார் என்பதை நாங்கள் அறிவிப்பதற்கு நாங்கள் கோழைகள் அல்ல. நிச்சயமாக வெற்றி பெறுவோம். வெற்றி பெற்ற பிறகு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுப்பவர்தான் பிரதமர் என்ற ஒரு விஷயத்தை மக்கள் அனைவரும் தெரிந்துதான் வைத்திருக்கிறார்கள். அதை நிதர்சனமாக உறுதிப்படுத்துவோம். rahulgandhi அவர்கள் பிரதமராவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது என்பதை கூறி 543 தொகுதிகளில் நாம் வெற்றி பெற இருப்பது 490 தொகுதிகள். இது ARASIYAL KALAM TV நடத்திய 1600 மக்களிடம் ஒவ்வொரு தொகுதியிலும் 543 தொகுதிகளில் ஒரு தொகுதியில் 1600 மக்களை சந்தித்து நடத்திய கருத்து கணிப்பு என்று ஒரு பொய்யை சொல்ல விரும்பவில்லை, கருத்து திணிப்பு என்று கூறி விடைபெறுகிறேன். நிச்சயமாக இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த மீடியா இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கா, தமிழ்நாட்டில் பாஜக 17 இடத்துல வெற்றி பெறுமா? மறுபடியும் தெளிவாக சொல்றேன், தமிழ்நாட்டில் பாஜக 17 இடங்களில் டெபாசிட் பெற்றது என்று சொன்னால் அரை மொட்டை அரை மீசை அரை தாடியை எடுத்துக்கொண்டு ஒரு வருடங்கள் வாழ்வதற்கு தயாராக இருக்கிறோம். இது ஒரு முட்டாள்தனமான மீடியாக்களின் ஒரு காட்டு மிராண்டித்தனமான கண்மூடித்தனமான மீடியா துரோகம் என்று தான் கூற வேண்டும். மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகமாகவே இதை பார்க்கிறோம். நன்றி அருமை உறவுகளே. நிச்சயமாக இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். மத்தியில் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக பதவியேற்பார் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.